ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல குழந்தையே, தைப்பொங்கலில் நல்ல செய்தி. ஆம், இது பழனி முருகனின் அருள்வாக்கு. உன் போராட்டம் நிறைந்த வாழ்வில் இன்றைய உனக்கு பெரும் மகிழ்ச்சி காத்திருக்கிறது. ஏனென்றால் இன்றோடு நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுறப் போகிறது. இந்த தைப்பொங்கலில் இந்த பழனி முருகனின் வாக்கு நல்லதொரு வாக்காக அமையும். உனக்காக நான் என்றும் அருள்பாலிப்பேன் நல்ல செய்தியோடு. ஆம் செல்லமே, இன்றோடு நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிவுறப் போகிறது. உனக்கு இனி பொற்காலம்தான். உனக்கு சந்தோஷம்தானே? நீ நிதானத்தை இழக்காத வரை வாழ்க்கையில் தோல்வியே இல்லை. உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்ததோர் ஆற்றல் உண்டு. எனவே என் செல்லப்பிள்ளை, உனக்கும் ஓர் தனித்திறமையான ஒரு ஆற்றல் உண்டு. அதை வாழ்வின் முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது உனக்கு நல்ல விளைவை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பதே உண்மை. உன்னிடம் உள்ள ஆற்றலை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம். நீ எடுத்த உடனே முருகா இது என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே என்னிடம் கேட்பாய். அதை கண்டும் பயந்து விடுவாய். இதோ இந்த பழனி முருகன் உனக்கு வாக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ உயர்ந்த இலக்கை அடையப் போகிறாய். உன்னை என்னால் மட்டுமே உயர்த்த முடியும். பிறகு அனைவரும் பாராட்டும் வண்ணம் உன்னை சிறப்பாக வாழ வைக்கப் போகிறேன். என் செல்ல குழந்தை, இதுவரை நீ தோல்விகளை மட்டுமே கலங்கிக் கொண்டு உனக்கு கொண்டிருந்த உனக்கு இந்த முருகப்பெருமான் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ எதிர்பார்த்தது இதைத்தானே. இனி தடையின்றி திருமணம் நடக்கும். இனி நடக்கப் போவதையெல்லாம் பார்த்து வியக்கப் போகிறாய். நீ நீ இன்றைய நல்ல செய்தி தானே கேட்பாய் என்று சொன்னேன் அல்லவா? என் பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பழனி முருகன் நீ கேட்டதையெல்லாம் நான் கொடுக்கப் போகிறேன் ஒவ்வொன்றாக. என் செல்லப்பிள்ளை, நீ படியேறி வந்துவிட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முருகப்பெருமான் வாக்கு தவற மாட்டேன். நீ படும் கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகட்டும். அதிர்ஷ்டம் உன்னை அழைக்கிறது, தட்டிவிட்டு விடாதே. ஆம் செல்லமே, நீ கண்ட கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. என் மீது நீ கொண்ட பக்தி உன்னுடைய வாழ்க்கையில் பேரானந்தத்தை தரச் செய்யப் போகிறது. இந்த நல்லதொரு விடியலில், தைப்பொங்கல் திருநாளில் என் செல்ல பிள்ளைகள் அனைவருக்கும் இந்த பழனி முருகனின் அருள்பாலிக்கிறேன். அதில் ஆனந்தமாக வாழப்போகிறீர்கள், சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள்.
ஆகவே கவலைப்படாமலும் நம்பிக்கையோடும் இரு, நான் உன்னோடு இருக்கிறேன். என்னை நம்பியுள்ள பக்தனுக்கு இந்த முருகப்பெருமான் என்ன கேட்டாலும் நிச்சயமாக தருவேன். அதற்கு முன் அந்த அதீத சக்தியை தக்க வைத்து கொண்டு பத்திரமாக இந்த உலகின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்துவானா இவன் மாட்டானா என்பதையும் நான் சோதிப்பேன். ஏனென்றால் நான் சோதிப்பதில் உன்னுள் பொறுமை நம்பிக்கை இருந்தால் உனக்கு வேண்டியன எல்லாம் நான் கொடுத்து கொண்டே இருப்பேன். நீ நினைத்தது எல்லாம் கைகூடி வரும். நீ அழுததெல்லாம் போதும். பல நாட்களாக நீடித்த உன் பிரச்சனைகள் எல்லாம் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. பயமின்றி செல். நீ கேட்டதையெல்லாம் கொடுக்க ஒரு அவதாரமாகத்தான் நான் வருவேன். என்னுடைய சத்திய வாக்கு இது, என்றும் பொய்யாகாது. உன் மனதில் உள்ள குழப்பங்கள் ஏகப்பட்டது உள்ளது, உண்மைதானே? கவலைப்படாதே, எல்லாம் பனி போல விலகப் போகிறது. போனவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். போனவர்களை பற்றி நீ கவலையே கவலைப்படவே தேவையில்லை. ஏனென்றால் உன் அருமை தெரிந்தவர்கள், உன்னை விட்டு விலகிச் சென்றவர்கள் தானாக திரும்பி வருவார்கள். நீ ஜெயமாகத்தான் வாழப்போகிறாய். அதே நேரத்தில் யாரிடமும் அதிகம் பேச வேண்டாம், வாக்குவாதம் செய்ய வேண்டாம். அதனால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். ஏனென்றால் உன் குணம் மற்றவர்களுக்கு புரியும் காலம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கை களகட்டை களை கட்டப் போகிறது. என் வாக்கு என்றும் பொய்யாகாது என் செல்லமே. அதே சமயத்தில் உன்னிடத்திலிருந்து யாரும் விலகிச் செல்லட்டும், கவலை வேண்டாம். உனக்காகத்தானே இந்த பழனி முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். உன்னை நான் சரி செய்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீ ஒரு விஷயத்தை மட்டும் மாற்ற முடியாமல் திணறுகிறாய். மற்றவர்கள் உன்னை எந்த விதத்தில் திட்டினாலும் பதில் கூறாதே. பதில் கூறும் பட்சத்தில் நீ இருந்தால் நீ தவறு செய்யாவிட்டாலும் அவர்களை மன்னித்து விடு என்று கூறி அவர்களிடம் இருந்து விலகிவிடு. நிச்சயம் அதன் உண்மை தெரியும் போது, ஐயோ நாம் தவறு செய்வி பண்ணிவிட்டோமே, இப்படிப்பட்ட ஒரு உறவை காயப்படுத்தி விட்டோமே, அன்பான உறவு கைவிட்டு போய்விட்டது என்று புலம்பும் போதுதான் அந்த வலி அவர்களுக்கு தெரியும். ஏன் தவறு செய்யாமல் நாம் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும் தானே நீ யோசிக்கிறாய்? நாமும் அவர்களிடம் சரிக்கு சரி வாக்குவாதம் செய்தால் இழந்து போவது உன்னுடைய நிம்மதிதான். ஆகவே நீ வாக்குவாதம் செய்யும் சூழ்நிலை வந்தாலும் நீ அந்த இடத்திலிருந்து விலகி சென்று விடு என்றுதான் நான் கூறுகிறேன். உன் நிம்மதியான வாழ்வில்தான் உனக்கு நிம்மதி இருக்கிறது. மற்றவர்கள் நீ நேசிப்பது தவறில்லை. அவர்கள்தான் உலகம் என்று நினைத்து இருக்க வேண்டாம். அவர்களுடைய அன்பிற்கு சார்ந்தே இருக்க வேண்டாம். அன்பு அந்த அன்பு சில சூழ்நிலைகளால் நம்மை விட்டு போகலாம். அப்போது நீ ஏமாந்து போய்விடுவாய் என்பதால் தான் இந்த முருகப்பெருமான் இந்த அறிவுரையை உனக்கு கூறுகிறேன்.
நான் சொல்வதை தெளிவாக புரிந்து கொண்டாய் அல்லவா? அன்பு கொள்வது தவறில்லை, அன்பு கொள்வது தவறில்லை. ஆனால் அந்த அளவு அதிகமாக போனால், நீ மாட்டிக்கொண்டால் அதிலிருந்து வெளியே வர பல போராட்டங்களை சந்திக்க நேரிடும். அதிகமாக பாசம் வைக்க வேண்டாம், அதிகமாக ஆசை வைக்க வேண்டாம். போராட்டங்களை எதிர்கொள்வது எவ்வளவு பெரிய சிரமம், கஷ்டம். இந்த உலகில் பிறந்தாய் வாழ்ந்தாய் என இருக்காமல் என் வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காண்பி. அதுதான் நீ வாழும் வாழ்க்கையின் உண்மையான வாழ்வு. ஆகவே வாழ்க்கையில் போராடி தோற்பது என்பது அவமானம் இல்லை. நீ போராடாமல் வெறுமனே இருப்பதுதான் அவமானம். அந்த அனுபவத்தில்தான் உண்மையான வாழ்க்கை வாழ முடியும் என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையின் அர்த்தத்தை அப்போதுதான் புரிந்து கொள்வாய். அந்த இடத்தில் உன்னிடத்திலிருந்து முதலில் சோம்பேறித்தனத்தை தூக்கி எறிந்து விடு. அப்போதுதான் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமானது கிடையவே கிடையாது. இன்று இருக்கும் கஷ்டம் நாளை இருக்காது. நாளை வரும் வரவிருக்கும் ஆனந்தம் கொஞ்ச நேரத்தில் காணாமல் போய்விடும். எதுவுமே நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையே ஒரு சக்கரம்தானே. அதேபோல்தான் இந்த உலகத்தில் நிரந்தரமானது இருவரை என்று நினைத்துக்கொள். ஒன்று உனக்குள் இருக்கும் ஆத்மா, இன்னொன்று இந்த முருகப்பெருமான் நான் தான். யாரும் உன்னை விட்டு விலகிச் செல்லட்டுமே, அவர்களுக்குத்தான் நஷ்டம், உனக்கில்லை. உனக்காக இந்த பழனி முருகன் நான் இருக்கிறேன். ஆனால் உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்கள் இப்போது உன் அருமை புரிமை புரிந்து, உன் அன்பை புரிந்து ஓடோடி உன்னிடம் வர இருக்கிறார்கள். உன்னை ஒதுக்கியவர்கள், உன்னை விட்டு பிரிந்தவர்கள் உன்னை புரிந்து கொண்டு வரும்போது அவர்களை எல்லாம் பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொள் என் செல்லமே. ஆம், இது உனக்காக நான் சொல்லும் அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி போற்றி.